5 லட்சம், 5 லட்சம், 5 லட்சத்தையும் தலைமாட்டில வச்சுக்கிட்டு 5 லட்சத்தை பத்திக்கிட்டு என்னமா கொரட்டை வர்றான்.
இந்த கோட்டை சத்தம் கமிஷனர் ஆபீஸ் வரைக்கும் கேட்ட கமிஷனர் இங்க வந்துருவார் போல் இருக்கேன்.
இது மோர்சிங் விடுற பழத்தை தான் கமிஷனருக்கு எப்படி தெரியும்?
கண்ணு முழிக்கிறதுக்குள்ள நீ எப்படியாவது போலீஸ் போன் பண்ணிடு. போலீஸ் வர்றதுக்குள்ள நீங்க அவன் தலைமாட்டில இருந்து பணப்பட்டி உருவிடுங்க.
ஈஸி, கால் பக்கம் போய் கிச்சு கிச்சு பண்ணி தலைமாட்டில இருந்து பணப்பட்டியை உருவிட மாட்டேன்.
உருவும் போது இடையில ஏதாவது 5 10 உருவுனீங்க, நான் உருவிடுவேன். இப்ப போலீஸ் போன் பண்ணி.
ஆமா, சர்க்கார் கொடுக்கிற அந்த 1 லட்சம்
அதை நான் பாத்துக்கிறேன்.
கமிஷனர் வந்து கடைய போறா, மோர்சிங் பட்டர் சிங் ஆயிடும். அட்மிட் பண்ணிருக்கேன், லைன் கட்டிடும்.
ஹலோ ஹலோ, என்னடா இது? என்னடா உயரே காண?
அதானே ரிசீவரை பார்த்தா சப்பலா கட்ட மாதிரி இருக்குது.
யார் அறுத்திருப்பாங்க? பாவி, உயர அறுத்து கையில சுத்திக்கிட்டு இருக்கான் பாத்தீங்களா?
இவன் வயரா அறுத்தாலும் சரி வயரா அறுத்தாலும் சரி, இவனை சும்மா விடப்படாது.
அப்பா, இல்லாத கதவை திறந்துகிட்டு போய் நான் போலீஸ கையோட கூட்டிட்டு வந்துடுறேன்.
கொஞ்சம்
நான் இல்லைன்னு நீங்க யாரும் பயப்பட மாட்டீங்களே?
நீ இருந்தாதான்டா எங்களுக்கு பயமே. நீ ஏதாவது ஏடா கூடமா பேசி வைப்ப.
நாங்க மோர்சிங் கிட்ட மாட்டிக்குவோம், அவன் எங்களை தீர்த்து கட்டிடுவான். நீ எல்லா ஆஸ்தியோட அனாதை ஆயிடுவ. போடா.
ஹலோ, ஏ இப்ப வேலை செய்த
அறிவு இருக்க
நீங்க திறக்க மாட்டேங்கிறேன்.
பூட்டி இருக்குமா?
யார் பொண்ணா?
நான் பூட்டலையே. தாடிக்கார இது எவ்வளவோ தேவை. எனக்கு என்னமோ இந்த 6 லட்சம் கைக்கு வருங்கிற நம்பிக்கையே இல்ல. அப்பா, அதெல்லாம் சரியா வராது.
எனக்கு ஒரு யோசனை. நான் இன்னும் என்னென்ன சொல்ல அதுக்குள்ள சரியா வராதுங்கிறிய.
நீ என்ன சொல்ல போறேன்னு எனக்கு தெரியும். அவனை கூட்டிட்டு போய் போலீஸ்ல விட்டுட்டு வான்னு சொல்ல போறேன். அவன் வரமாட்டான்.
இந்த மாதிரி முட்டாள்தனமான யோசனை எல்லாம் உனக்கு தான் வரும், எனக்கு வராது.
அது எப்படி? நீ ஏமாவனாச்சே.
ஐயோ அப்பா, நான் சொல்றதை கொஞ்சம் கவனமா கேளுங்க. மாமாவோட துப்பாக்கி பீரோல இருக்கு, அதை எடுத்து உங்க கையில தரேன். அதை வச்சு நீங்க மோர்சிங்க மடக்கிடுங்க. நான் சாவியை எடுத்து கதவை திறந்துட்டு வெளியில போய் போலீஸை கூட்டிட்டு வந்துடுறேன்.
Very good idea, very good idea. இது அந்த துப்பாக்கியை யார் பிடிக்கிறது?
நீங்கதான்.
என்ன விளையாடுறியா? ஐயோ வேணாம்பா, எனக்கு ஏற்கனவே கையெல்லாம் உதறும். தப்பி தவறி உங்க அம்மாவையே சுட்டாலும் சுட்டு போடுவேன்.
அப்ப அம்மா கிட்டே கொடுத்துருங்க.
வேணாண்டா, நான் பயத்துல உங்க அப்பாவை சுட்டாலும் பரவாயில்ல, ஒருவேளை என்னையே சுட்டுக்கிட்டேன்னா?
அப்ப யாரு துப்பாக்கியை தைரியமா பிடிக்கிறது?
இப்போ இந்த வீட்டுல தைரியமா இருக்கிற ஒரே ஒரு ஆம்பளை அந்த போர்சி. பேசாம துப்பாக்கி அவங்கிட்டயே கொடுத்துருவோமே,
எனக்கு வர்ற எரிச்சல்ல உங்க 2 பேருமே சுட்டுடலாமான்னு வருது.
அப்புறம் ஆஸ்தியோட அனாதை ஆயிடுவேன்.
பேசாம இருங்க. மகேஷ், நீ போய் துப்பாக்கி எடுத்து வாடா.
துப்பாக்கி பீரோல இருக்கு, குண்டு எங்க இருக்கு?
எங்க இருக்கு?
நம்ம என்னென்ன செய்ய போறோம்னு முன்கூட்டியே தெரிஞ்சு வச்சிருக்கான். இப்ப என்ன பண்றது?
அதெல்லாம் சரியா வராதுப்பா.
பேசாம பின்கட்டு கதவை திறந்துக்கிட்டு போய் போலீஸ கூட்டிட்டு வந்துடுறேன்.
Very good idea. ஏன்பா நம்ம வீட்டுக்கு பின்பக்கம் எந்த பக்கம்?
இந்த கதவும் பூட்டப்பட்டுள்ளது.
கையெழுத்து நல்லா இருக்குது இல்ல?
மாப்பிள, நீ கேட்ட மாதிரி மண்ணு சோறு ரெண்டுத்தையும் கொண்டு வந்துருக்கிறேன். என்ன செய்ய?
ரெண்டுத்தையும் சேர்த்து கலப்பா.
எனக்கு என்ன போச்சு?
தக்காளி சோறு, தயிர் சோறு, சுண்டி சோறுன்னு கேள்விப்பட்டிருக்கேன். இது என்ன சோறு? மண் வாசனை தான் பார்த்திருக்கேன், இதெல்லாம் பார்த்ததே இல்லை. நாய்க்கு வச்சா கூட 4 தெரு தள்ளி போய் நிக்கும். யாருக்காக இவ்வளவு கஷ்டப்பட்டு பேசுறீங்க?
என்ன உனக்காக?
அப்படியா? மாப்பிள, ஏன் சோத்துல மண்ணை போடலாமா?
சாதாரண மண் இல்லப்பா, தெய்வீக மண்.
சிவந்த மண்ணா?
நீ திரும்ப கிடைச்சா அங்காளம்மன் கோயில் மண் எடுத்து சோத்துல பசஞ்சு உன்னை மண் சோறு திங்க வைக்கிறதா உங்க அக்கா பிரார்த்தனை பண்ணிருக்கு.
இப்படி ஒரு அக்கா தேவையா?
தெய்வீக அக்காப்பா.
அதான் மறந்துட்டேன். அதுக்காக நான் திரும்பி கிடைக்கணுன்றதுக்காக அவங்க பண்ண பிரார்த்தனைய பார்த்தா நான் திரும்பி வராத இடத்துக்கு போயிடும் போல இருக்கேன். மாப்பிள, தற்சமயத்துக்கு என்ன விட்டுட்டேன்.
உங்க அக்கா சத்தியம், அக்கா சத்தியத்தை நிறைவேற்றணும்.
என் உடம்பே மண்ணையும் சோத்தையும் எப்படி கலந்தீங்க?
எப்படி கலந்தோம்?
ஒண்ணுக்கு நாலா, ஒண்ணுக்கு ஆறா?
ஒண்ணுக்கு எட்டு.
முதே தெரியுது.
அனுமத்த அடுத்த உருண்டை.
சண்டை சண்டை
தண்ணி இல்லாம சாப்பிடும். கிட்ட பிடிக்கும்.
என்ன பந்த வணங்குற மண் சோத்தை இப்படி கொடுக்குறியே மாப்பிள, உன்ன என்ன வேண்டுதல் இருக்கு?
அடுத்தது அம்மன் கோயில்ல தீ மிதிக்கிறது. அதுக்கு வேண்டிய ஏற்பாடுலாம் பண்ணி.
ஐயோ, ஏற்பாடு பண்ணிட்டியா?
ஆமா, சும்மா ஒரு 100 அடி நீளத்துக்கு விறகு கட்டெல்லாம் போட்டு தீயெல்லாம் பரப்ப சொல்லி நம்ம போனது சும்மா அப்படியே ஜாலியா நடந்துட்டு வரலாம்.
ஜாலியா? எங்க அக்கா வச்ச சத்தியத்துக்காக 100 அடி என்ன 1000 அடியில நடந்து காட்டுற. ஒரு வழி பண்ணுவாங்க போல இருக்க. மாப்பிள, நான் வரட்டுமா?
எங்க போற? சாப்பிடு.
சார், அது சாப்பிட்டா போதுதான்.
நிறைய எடுத்து சாப்பிடு.
நிறையவா? இது போதுமா? ஐயோ,
நல்ல தூக்க மாதிரி கலந்து கொடுத்துட்டேன். நல்லா தூங்குறேன்.
எத்தனை மாத்திரை போட்டேன்?
கையா மட்டம் மட்டம் காரியத்தை முடி. நாங்க ரெண்டு பேரும் கண்ணை மூடிக்கிறோம்.
Hello, police station. வணக்கம் சார். கல்கத்தா புரட்சி இயக்கத்தோட தலைவன் மோர்சிங்கிறவனை உயிரோடவோ அல்லது பணமாவோ கொடுத்தா 1 லட்சம் ரூபாய் பரிசுன்னு அனௌன்ஸ் பண்ணிருந்தீங்களே, அதுல ஒண்ணும் மாத்தம் இல்லையே.
புரட்சி இயக்கமாவது புண்ணாக்கு இயக்கமாவது அந்த மாதிரி ஒரு இயக்கமும் கிடையாது. மோர்சிங்கிற பேர்ல ஒரு தலைவனும் கிடையாது. நாங்க எதுக்காக 1 லட்சம் ரூபாய் தரணும்?
என்னது, அப்படி யாருமே கிடையாதா சார்? நீங்க யார் பேசுறது?
நான் டிஐஜி பேசுறேன். தப்பான செய்தி விசாரிச்சுட்டு இருக்கீங்களே, நீங்க யாரு?
என்னங்க, என்ன?
மாமா, நாம மொத்தமா மோசம் போயிட்டோம். புரட்சி இயக்கம் கிடையாதா, மோசங்க கிடையாதா, 1 லட்சம் ரூபாய் பரிசு கிடையாதா அப்படின்னு டிஏஜியே சொல்றாரு.
ஐயோ, நிஜமாவா? எங்க போலீஸ் தேடாத ஆளை நம்ம தீர்த்து கட்டிட்டா என்னங்க ஆகும்?
ஒண்ணும் ஆகாது, போலீஸ் நம்மளை தேடி வரும்.
என் நெஞ்சே வெடிச்சிரும் போல இருக்கே. மகேஷ், தப்பு பண்ணிட்டோம்டா மகேஷ், தப்பு பண்ணிட்டோம்.
தப்பு பண்ணிட்டோம், தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லு.
என்ன மட்டும் தனியா பிரிக்கிறீங்க? இந்த குறையில நீங்களே என்ன மாட்டி விட்டுடுவீங்க போல இருக்கே.
நாங்களா வழிய போய் சொல்ல மாட்டோம். வம்பு விவகாரம்னு வந்துச்சு உண்மையை சொல்லாமலும் இருக்க மாட்டோம். இல்லடா மகேஷ்? கரெக்ட்.
அட பாவிங்களா, அப்ப எங்க
கம்பி தான். இத பாரு பாமா, எங்களுக்கு கொள்ளையிலையும் பங்கு வேண்டாம், கொலையிலையும் பங்கு வேண்டாம். என்னடா மகேஷ்? ரொம்ப கரெக்ட். ஆளை விடு.
இத பாருங்க, நிச்சயமா உங்களை நான் சும்மா விட மாட்டேன்.
ரஞ்சனை இவர் கூட்டின மாதிரி இவரை நாம கூட்டணுங்க. படு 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 படு. பெரிய கூட்டம். எங்கடா?